மஹா கந்த சஷ்டி பிரம்மோற்சவ பெருவிழா சென்னீர்குப்பம் அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் 4-வது நாள் விழா கோலாகலமாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி ஒன்றியம் சென்னீர்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மகா கந்த சஷ்டி பிரம்மோற்சவ திருவிழா அக்டோபர் 21ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. 10 நாட்கள் நடைபெறும் கந்த சஷ்டி பிரம்மோற்சவ விழாவினை அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் அறங்காவலர் குழு தலைவர் பிரகாஷ், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் தோகை சுப்பிரமணியன், ஜெயசெல்வி ராஜ்குமார் மற்றும் உபயதாரர்கள், கிராம மக்கள், பக்தர்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். மகா கந்தசஷ்டி பிரம்மோற்சவ விழாவின் 4-வது நாள் அக்டோபர் 25ஆம் தேதியன்று காலை மூலவரான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு உபயதாரர் அசோக்குமார் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து PM Ravindran, Nalini Kumari குடும்பத்தினர் சார்பில் யாக வேள்வி சிறப்பு பூஜையுடன் கேடய உற்சவம் நடைபெற்றது. உபயதாரர்கள் வெங்கட்ராவ் பாபு குடும்பத்தினர் சார்பில் மூலவருக்கு உச்சகால அபிஷேகம் நடைபெற்றது. அன்று மாலை உபயதாரர் ஸ்ரீதர் பாலச்சந்திரன் குடும்பத்தினர் சார்பில் மூலவர் அபிஷேகம், யாக வேள்வி பூஜை, இரவு திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. உற்சவ மூர்த்தியான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி வண்ண பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி நாதஸ்வரம் தவில் இசைக்கு ஒய்யார நடனமாடி ஆலயத்தில் இருந்து திருவீதி உலா புறப்பட்டார். வான வேடிக்கைகள், பட்டாசுகள் வெடிக்க, நாதஸ்வரம் தவில் இசை முழங்க, சந்திரபிறை வாகனத்தில் திருவீதி உலா சென்ற அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை அப்பகுதி வாழ் மக்கள் தீப ஆராதனை செய்து வழிபட்டனர். மகா கந்த சஷ்டி பிரம்மோற்சவ விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை வழிபட்டனர். இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் சுவாமியின் அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஓம் சாம் ஓம் ஓம் சாம் ஓம் சோம் சோம் சோம். ஓம் சூம் சௌம் சோம். சித்தம் சித்திர்விஸ்மத்யாஸ்மாத் விஸ்மாரே விஞ்ஞானம் விஞ்ஞானினாத்மானம் சிரஸ்மாதன்னம் சரவணாந்தம் கிருத்யாய காரணாய பவே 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 பிரம்மஸ்கந்த பிரயோஜாத் ஸ்வாஹா. சரவணாய தசாயிமஹி அனஸ்கந்த பிரயோஜாத் ஸ்வாஹா. தேவா தேவதா காமய தேயா தேவா காவதாபு.
ஓம் வாயுதேவ ஓம் வாயுதேவ
நல்லா இருக்கும். .
ரெண்டு பேர் கொடு கொடுங்க, வாங்கி யார் வாங்கினா கொடுங்க. இன்னும் குடும்பம் பொங்கல் அறிவிக்குது. இன்னும் வாங்கி உட்காந்து உட்காந்து கொடுங்க. ரெண்டு.
தீர்காயுஷ்யமஸ்து. மங்களானி பவந்து. முக்திமுத்ராம் சர்வம் சர்வம் சுப்பிரமணிய ஸ்வாமிமயம் ஜெகதே ஸ்ரீ பிரஸ்தாவனீம் பரிவேட்சிதானாம் அனேகோடி பிரம்மாண்டானாம் ஏகதமீம் ஓம் ரூபி நமः, ஓம் ரேவதி நமः, ஓம் பூர்ணாய நமः, ஓம் மகாபூர்ணாய நமः, ஓம் விசுத்தி நமः.
ஓம் வாயுஷிர்வியத்ரா.
ஐயராண்டந்து ஒரு வழக்கு ஒன்று வேணும். இங்கேருந்து ஐயர் ஒரு வழக்கு கொடுக்க ஏதாவது இல்லைன்னா இங்கே ஏதாவது ஒரு வழக்கு.
சுவாமி யாத்திரை போது வழி விட்டுருங்க. சுவாமி திருப்பாக்கும் தேவாராமதி யோமாகிராபயாமி ஏதயாமி.
ஏத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆகமீயம் சமர்ப்பயாமி. சுப்பிரமணிய சிவாய நீராஜ.
கொடுங்க, தட்டு கொடுங்க. ஓகே ஓகேண்ணா, ஓகே ஓகே.
நன்கொடை என்று சொல்லக்கூடிய திருக்காணிக்கையானது அளிக்குமாறு ஆலயத்தின் சார்பாக, கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஒரு ஸ்கந்த சஷ்டியில் திருவிழா கலந்து கொண்டால் எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருளாளர் நம்முடைய பக்தர்கள் தங்களால் என்ற திருக்காணிக்கை என்று சொல்லக்கூடிய நன்கொடையை அளித்து முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளை பெற்றுமாறு ஆலய விழாவின் சார்பாக, நிர்வாகத்தின் சார்பாக, கிராம வேண்டும் மற்றும் நிதி உதவி வேண்டும். அப்படியாக ஆலயத்திற்கு இந்த மகாகந்த சஷ்டிக்காக பக்தர்கள், தாய்மார்கள் தங்களால் இயன்ற சுத்திக்கு வேண்டிய மலர்களை சுப்பிரமணியருக்கு முன்னே தெய்வம் என்று சொல்வார்கள். அப்படியாக சுப்பிரமணியருக்கு நிதி உதவி அளித்து நன்கொடை திருக்காணிக்கை அளித்து எல்லாம் வல்ல மகாகவி வேலியாளனாகிய முருகப்பெருமானுடைய பரிபூர்ண.
ஒரு பிளேட் வாங்க. சுட சுட வாங்க. கையை வாங்க. நீ சாப்பிட.
வாங்க ஐயா, அந்த பக்கம்
பாரு வந்துட்டான் பாரு ஸ்கிரீன்ல.
அப்படியே அப்படியே வாங்க. வாங்க.